ஸோ வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டுக்கான ரிசர்வ் வங்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ தங்க நகை கடனுக்கு ஒரு புதிய விதிமுறைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகள் யார் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜென்ரல் பப்ளிக், அதுக்கப்புறம் பேங்க் செக்டர், அடுத்தது நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டர். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த புதிய விதிமுறைகளை வந்து பொருந்தும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இனி நீங்கள் வந்து தங்க நகை புதுசாக நீங்கள் எடுக்க போகிறீங்க அல்லது ஏற்கனவே எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது loan to value, L T V value வந்து கல் அதை அந்த வேல்யூவில் வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. இது லோன் டு வேல்யூனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய நகைக்கடன் வந்து நகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் மதிப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கும் உங்களுக்கு வந்து லோன் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. அதில் எல்டிவி வேல்யூ, அதாவது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டு, அதாவது எல் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு லோனாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு லட்ச ரூபா உங்கள் நகைக்கடன் இருக்குது அப்படின்னா அதில் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு வந்து லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது அந்த எல்டிவி வேல்யூவில் தான் இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது, இப்போது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜாக அவங்க கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல இப்போது இனிமேட்டு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் புதிய ரூலில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பேங்க் செக்டராக இருக்கட்டும், நான் பேங்கிங் செக்டராக இருக்கட்டும், ஸோ யார் எல்லாத்துக்குமே இந்த எல்டிவி வேல்யூ வந்து பொருந்தும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தங்கத்தை பல கடன்களுக்கு பயன்படுத்த அனுமதி இல்லை. தங்கத்தின் உரிமை தெளிவாக இருக்கணும். பில்லு, ஐடி ப்ரூஃபு, ஸோ இது எல்லாமே கரெக்ட் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு லோ ஒரு கோல்டு ஒரு கோல்டை வச்சு நீங்கள் வந்து நிறைய லோனை எடுக்க முடியாது. அதேமாரி உங்களுடைய நகை தான், நீங்கள் தான் உரிமையாளர் அப்படின்றதுக்கான பில் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து இதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதேமாரி மதிப்பீட்டும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைகளிலும் ஒரே மாதிரியான எடை மற்றும் தூய்மையை பரிசோதனை முறைகள் இருக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் மதிப்பு அடிப்படையில் எல்டிவி வேல்யூ கணக்கிடப்படணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி டூ கேரட்ஸ் வேல்யூ வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த டுவெண்ட்டி டூ கேரட்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எல்டிவி வேல்யூ வந்து அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை தான் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கு மேலேயும் ப்ரொவைட் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் முக்கியமாக ஏற்கனவே திரும்பி செலுத்தப்பட்ட கடன்களுக்கு மட்டுமே புதிய கடன் மற்றும் மேம்படுத்துதல், அதாவது டாப் அப், ஏற்கனவே திரும்பி செலுத்தப்பட்ட கடன்களுக்கு மட்டுமே மேம்படுத்தலோ புதுப்பித்தலோ வழங்கப்படும். இதுவும் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எல்டி விதிக்குள்ள இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு புதுசாக ஒரு லோன் ஏற்கனவே நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க, அந்த லோனை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். ஆனால் புதுசாக வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணுறதோ ஸோ இன்னும் அதிகமாக கேட்குறதோ உங்களுக்கு வந்து இருக்காது அப்படின்றதையும் அவங்க வந்து இதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்து முக்கியமாக இதில் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு கிலோ தங்க நகைகள் மற்றும் நாணயங்கள் மட்டுமே கடனுக்காக ஒப்படைக்கலாம். இதில் நாணயங்கள் ஐம்பது கிராம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும். மேலும் அவை வங்கிகளின் வெளியிட்ட இருபத்தி ரெண்டு கேரட் தூய்மையுள்ள நாணயங்களாக இருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு கிலோ தங்கைக்குள்ள, அதாவது ஒரு கிலோ ஒரு கிலோ கிராமுக்குள்ளே, அதாவது ஒரு கிலோ தங்க நகைகளுக்குள்ளே தான் உங்களுடைய லோனுக்கு வந்து அதிகபட்சமாக நீங்கள் வைக்கணும். ஸோ அதுக்கு என்ன வேல்யூ வருமோ அந்த வேல்யூவை தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய காயின்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த காயின்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது ஐம்பது கிராம் மட்டும் தான் அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா புல்லட் ரீபேமெண்ட். புல்லட் ரீபேமெண்ட் அப்படின்னா புல்லட் குறுகிய காலத்தில் வழங்கக்கூடிய லோடு தான் இந்த புல்லட் ரீபேமெண்ட் சொல்லுவாங்க. ஸோ ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே பே பண்ணுறது தான் அந்த அந்த புல்லட் பேமெண்ட்லேயும் ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணி க்ளோஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா ஸோ அது வந்து புல்லட் பேமெண்ட் வரும். ஸோ அதிகபட்சமாக மேலும் நீங்கள் எடுக்கும் தங்கக்கடன் எதுக்காக பயன்படுத்துகிறீர்கள் என்பதை வங்கிகள் கண்காணிக்க வேண்டும். அதற்கான ஆவணங்கள், நோக்கங்கள் ஆகியவை கண்டிப்பாக முக்கியம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு மற்றும் ஊரக வங்கி வழங்கும் தங்க நகை கடன்களுக்கு அதிகபட்சமாக அஞ்சு லட்ச ரூபாய் தான் வழங்கப்படும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் எல்லாமே நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ், அதாவது நான் பே பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டர்ஸுக்கு வந்து இவை அனைத்தும் இவைகள் அனைத்தும் பின்பற்ற வேண்டும் அப்படின்றையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கண்டிப்பாக வேல்யூ வந்து சோதிக்கணும். அடுத்தது எல்என்டி வேல்யூ வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் லோன் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அந்த ஒன் இயர் புல்லட் ரீபேமெண்ட்டில் நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டையும் பே பண்ணி முடிச்சிடுறீங்க. அப்படி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க் வந்து அந்த ஜுவல்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட சரண்டர் பண்ணிடணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் ஏழு நாளையும் மீறி உங்களுக்கு போகுது அப்படின்னா ஸோ பேங்க் நீங்கள் மிஸ் பண்ணுற ஒவ்வொரு நாளைக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸோ ஆர்பிஐ வந்து ரூல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த புதிய விதிமுறைகள் அனைத்தும் நம்பகமான கடனளிப்பு முறையை மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.